சுவாமி அவ்வளவு கல் நெஞ்சக்காரனா? இல்ல இல்ல, நமக்கு ஒரு சோதனை கொடுக்கறான்னா பின்னால ஒரு சாதனை பண்ண போறான்னு அர்த்தம். நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனையோ ஜென்மம், 84 லட்சம் ஜென்மத்துல ஒரு பிறவி குப்பையை அள்ளுகிறது, ஒரு பிறவி மூலஸ்தானத்துல போய் சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுகிறது, ஒரு பிறவி சிலையை வடிக்கிறது, ஒரு பிறவி சுவாமியை தங்க கவசம் சாத்துகிறது. இப்போ இது யார் செய்த புண்ணியம்? எத்தனையோ ஜென்மாந்திரமாக ஜென்மாந்திர கிருதம் பாவம்னர், எத்தனையோ ஜென்மங்களாக செய்த பாவம் தொடரும், எத்தனையோ ஜென்மங்கள் செய்த புண்ணியமும் தொடரும். எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைச்சிடாது. சுவாமியை தொட்டு தீண்டி வழிபடக்கூடிய யோகிதை. நான் மீண்டும் சொல்லுவேன், இந்த அமைச்சர் பதவி, கலெக்டர் பதவி அதெல்லாம் 5 வருஷம் கழிச்சு ஒண்ணும் கிடையாது. ஆனா என்னைக்கு வரைக்கும் இந்த காஷாயமும் இந்த ஆச்சாரிய பட்டமும் சாகர வரையிலும், ஏன் அடுத்த பிறவிலே அது தொடருமப்பா. நான் மீண்டும் சொல்றேன், பச்சை இங்கில கையெழுத்து போடுறதை விட பச்சிலையை எடுத்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணுவது பெரிய விஷயம்னு நினைப்பேன். ஆமா, நீங்க 1000 பேர் கிண்டல் பண்ணலாம், கேள்வி பண்ணலாம், அது வேற விஷயம். அது காரணம் இந்த அரசாங்கம் சில விஷயங்களுக்கு காரணம். ஆனால் இந்த பண்பாடு, சைவ பண்பாடு, இறைவனை வழிபடக்கூடிய அந்த பண்பாடு இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய உலகத்துல இருந்து கொண்டே.